நீங்க அட்வைஸ் பண்ணும்போது என்னவெல்லாம் ஒரு வார்த்தையில சொல்லி உங்களை ஆஃப் பண்றாங்க? அதாவது வயசுக்கு மரியாதை இல்லாம என்ன மாதிரி எல்லாம் நீங்க அட்வைஸ் பண்ணதும் உங்களை பேசி அவங்க ஆஃப் பண்றாங்க?
எங்க ஜென்ரேஷன் வந்து அட்வைஸ் நமக்கு பண்றாங்கன்னு சகிச்சு கேட்டுக்கிட்டு இருந்தோம். 4 பேத்துக்கு முன்னாடி ஏதாவது சத்தம் போட்டா கூட. இப்போ என்னன்னா, எனக்கு அவங்க முன்னாடி இதை சொல்லிட்டாங்க, பேசிட்டாங்க அப்படின்ட்டு அந்த அந்த என்னை சொல்லிட்டியா அப்படின்ட்டு அதை வந்து ஒரு வாரம் மனசுல வச்சுக்கிட்டு இருக்கிறது.
ம்
அப்புறம் அதை நம்மளை கண்டா பேசாம போறது. இப்போ அந்த ஜென்ரேஷன்ட்டு அது வந்து இருக்குங்க சார். அதுதான்.
இருக்கு. வேற?
எடுத்த உடனே நேர வாயை மூடுன்னே சொல்லிடுறாங்க.
வாயை மூடு, ம்
வாயை மூடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரூமுக்குள்ளே போய் கதவை வேகமாக அடைச்சிடுறாங்க.
ம்
அமைதியாக தான் சொல்லியிருப்போம், இருந்தாலும் அவங்க காமிக்கிற ஆட்டிடியூடு நமக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமாயிருது.
நாம ஏதோ பெருசா பண்ணிட்டோமோ அப்படின்னு நமக்கே ஒரு பேனிக்கை கிரியேட் பண்றது.
நம்ம பெத்தவங்கள்ட்டையும் திட்டு வாங்குறோம், நம்ம பெத்ததுகள்ட்டையும் திட்டு வாங்குற மாதிரி சூழ்நிலை ஆயிடுது.
பையனுக்கு பின்னாடி வண்டியில் உட்காந்துருந்தா வண்டியை மெதுவாக ஓட்டுப்பா அப்படின்னு சொன்னால் அவன் மெதுவாக ஓட்ட மாட்டான். வயசானவனுக்கு வெளியே பின்னாடி உட்கார், பேசாமல் உட்கார், வண்டி அப்படி தான் போகும் அப்படிமா.
ரொம்ப அட்வைஸ் சொன்னதில்லை.
ம்
பட் இப்போ ரீசெண்டாக சொல்லும்போது எனக்கு ஆஃபீஸ் செகண்ட் கால் வருதுமா, கட் பண்ணிவிடு.
ம்
சொல்றது நொய்யி நொய்யின்னு எதுவும் சொல்லாத சொல்லுவா.
இது ரொம்ப வழக்கமா வீட்டில் சொல்றது.
6வது படிக்கிற பிள்ளை சொல்றா, நொய்யி நொய்யின்னு சொல்லாத.
ஆறாவது
நம்ம திரும்பவும் சொன்னோன்னா பசிக்குது தோசை ஊத்துங்க.
எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணு, முதல்ல சாப்பாடை போட்டு வாய் அடிச்சிரு.
ஆமா, சாப்பாடை போடு அப்படின்னாலே நமக்கு பிள்ளை பசிக்குது, அதுக்கப்புறம் தான் நமக்கு மற்றதெல்லாம்.
உங்களுக்கு மூத்தவங்க பேசும்போது உங்களுக்கு ஒரு செகண்ட் அதை தோணுதில்ல அதை செய்யணும்னு, எதனால அதை செய்றீங்க?
இப்போ வந்து இவங்க பண்ணுற எல்லா அட்வைசஸுமே எங்களோட செல்ஃப் அப்கிரேடேஷனுக்கும் செல்ஃப் ரியலைசேஷனுக்கும் மட்டும்தான். ஓகேவா? இது இப்போ நாங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் அடிபடும் போது நாங்களே செல்ஃப் ரியலைஸ் ஆகிக்கிறோம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக எனக்கு தான் தெரியும், எல்லாமே பேரண்ட்ஸ்கிட்டேயோ ஷேர் பண்ண முடியாது. ஸோ அவங்க சொல்லும்போது நானே அடிபட்டுட்டேன், பல அடிபட்டு இப்போ தான் ஒரு இதில் வந்திருக்கேன், இவங்க வேற புரிஞ்சுக்காம அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்னு நான் விலக தான் தோணும். அவங்களுக்கு சொன்னாலும் புரிய போகிறது கிடையாது, ஏன்னா அவங்க தான் அந்த ஜென்ரேஷன் ஆச்சே, சொன்னால் புரியாது. ஸோ ஆக மொத்தம் என்னது, அவங்க கொடுக்குற அட்வைசஸ்லாம் என்னது, செல்ஃப் ரியலைசேஷனுக்காக, செல்ஃப் அப்கிரேடேஷனுக்காக, யாருக்காக, எங்களுக்காக. அது நானே ஒவ்வொரு இடத்துலையும் அடிபட்டு அடிபட்டு தான் நான் கொண்டு வந்துக்கிறேன்.
இல்லை நான் என்ன கேட்குறேன், நீங்கள் ஏன் அதை டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக அதை காட்டுறீங்க? வாயை மூடுன்னு நம்ம ஒன்று சொல்கிறோம்ல, உங்ககிட்ட ஒருத்தர் சரியாக பேசணும்னு நம்ம எதிர்பார்க்குறோம் இல்லையா? ஆனால் நாம பேசும்போது என்ன பண்ணுறோம், ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நம்ம பொறுமை இல்லாமல் அதை செய்கிறோம்ல, ஏன் அப்படி செய்றீங்க?
இல்லைங்க சார், ஆக்சுவலாக நான் ரொம்ப பொறுமைசாலிங்க சார். இந்த மாதிரி அட்வைஸ் பண்ணுறவங்க சொல்லும் போது அட்வைஸ் பண்ணுறத அவங்கள நிறுத்துங்க போதும், அந்த மாதிரி நம்ம ஸ்டாப் பண்ணாமல் ஓகேங்க, ஓகே ஓகே அப்படி நம்ம அட்வைஸ் பண்ணுறத நம்ம கேட்குற மாதிரி கேட்டுட்டு திரும்ப திரும்ப அதே மாதிரி பண்ணும்போது அந்த மாதிரி அட்வைஸ் பண்ணுறவங்கள எங்களை பார்க்கும் போது இது பண்ணுங்க அட்வைஸ் பண்ணாது தேவையில்லாத விஷயம் அப்படின்னு
இல்லை இது எப்படி தெரியுமா இருக்கு, இப்போ நீங்கள் ஒரு ஸ்டேஜில் உங்களை விரும்புகிறவங்கள, உங்களை
இல்லைங்க சார். ஆக்சுவலாக
பெற்றவங்கள நீங்கள் மார்க் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. இது உங்களுக்கு புரியுதா இல்லையா?
ஏன் செய்கிறீங்கன்னு கேட்கும்போது நீங்கள் என்ன சொல்கிறீங்க? சொன்னதுவே திருப்ப சொல்கிறீங்க, ரிப்பீட்டடாக இதை சொல்கிறீங்க, எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்கிறீங்க, அப்புறம் ஏன் லெவலில் வந்து இறங்கி, இதெல்லாம் கரெக்டு, உங்கள் லெவலில் இறங்கி வந்து சொன்னேன். ஆனால் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற உங்கள் வீட்டை சுற்றி இருக்கிற பெரியவங்களை, அது தாத்தாவாக இருக்கலாம், பாட்டியாக இருக்கலாம், நீங்கள் மார்க் பண்ணுறீங்க. இந்த தலைமுறை எதெல்லாம் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாமல் நடந்துக்கிறாங்க.
சாலையில விபத்து நடக்குது அப்படின்னு சொன்னா அந்த விபத்து நடக்கிற இடத்துல பசங்க போய் அங்க இருக்கிறவங்கள எழுப்பி விட்டு அவங்களுக்கான ஃபர்ஸ்ட் எய்ட் என்ன செய்யணும் அப்படின்ற ஒரு மோட்டிவேஷன் இப்ப குறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். எதனால அது குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னா, அப்படி எப்படி விழுந்திருக்காரு, எப்படி வேகமா போனாரு, எப்படி விழுந்து எந்திரிச்சாரு அப்படின்னு வீடியோ எடுக்கணும். அதை வந்து நம்ம என்ன பண்ண போஸ்ட் பண்ணணும். அதை எத்தனை பேர் பாக்குறாங்க, எத்தனை பேர் லைக் பண்றாங்க, அதுக்கு எத்தனை பேர் என்ன கமெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் வந்திருக்கு.
சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இல்லை அப்படின்னா ஃப்ளட்டு வந்த டைம்ல வந்து நாங்கள் தான் மோஸ்ட்டாக இறங்கி வேலை செஞ்சது. சோஷியலி ப்ராப்ளம் வர்றது வந்துட்டு எங்களால தான் அவங்களுக்கு அப்படின்றாங்க. பீயிங் விமன், நாங்கள் இப்போ வந்து எல்லாருமே லேடிஸ் தான். மோஸ்ட்டாக எங்களை ஹராஸ் பண்ணுறது இந்த மாதிரி பசங்களா, அவங்கள மாதிரி ஓல்டர் பீப்புளா?
நான் பத்திரிகையாளங்கனால சொல்றேன். ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து ஒரு பெரிய நெட்வொர்க் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பிடிச்சாங்க. நம்ம சர்வதேச போலீஸ் இன்டர்போலுடைய தகவலின் பேரில் பிடிச்சாங்க. நான் அந்த போலீஸ் ஆஃபீஸர் நான் இன்டர்வியூ பண்ணேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, சைல்டு போனோகிராஃபி, அதில் பெரிய நெட்வொர்க் ஒன்று இந்தியாவில் இருந்துச்சு. அதில் இன்வால்வ் ஆனவங்க பெரும்பாலானவங்க அரெஸ்ட் ஆனவங்க குறைஞ்ச வயசுக்காரங்க தான். சரிங்களா? அதை வச்சு யாரும் ஜெனரலைஸ் பண்ணிட முடியாது. அதனால ஒரு இந்த வயதுக்காரங்க தான் அதை செய்வாங்க அப்படின்னு ஜெனரலைஸ் பண்ண வேண்டாம். சார், சமூக பொறுப்பு அப்படின்னு பார்க்குறப்போ நம்ம எல்லாத்தையுமே வந்து சோசியல் சர்வீஸ் அப்படிங்கிற மாதிரி தான் புரிஞ்சுக்கிறோம். பண்பாட்டு தளத்துலையும் சமூக பொறுப்பு நமக்கு உண்டு. என்னன்னு கேட்டிங்கன்னா, மொழி பற்றிய ஒரு அடிப்படையான புரிதல், ஒரு பிரக்ஞை, ஒரு பற்று அப்படிங்கிறது வந்து இளைய தலைமுறைக்கு கம்மியாக இருக்கும்னு எனக்கு தோணுது. நான் ஒரு பத்திரிகையாளர், நான் ஒரு 23 ஆண்டுகளாக துறையில் இருக்கேன். இப்போ நான் சந்திக்கிற விஷயத்தை பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது. தமிழ் மொழி தெரியாட்டியும் பரவாயில்லன்னு பேசுகிறப்போ ரொம்ப அது பெயின்ஃபுல்லாக இருக்குது, பயங்கர பெயின்ஃபுல்லாக இருக்குது. சின்ன நாவா பெரிய நாவா, சின்ன லாவா பெரிய லாவா அப்படின்னு வந்து சந்தேகம் கேட்குறாங்க. அடிப்படையான ஒரு மொழி புரிதல் இல்லாமல் இருக்கிற பொழுது இது வந்து சமூகத்துக்கு மட்டுமல்ல, இது வந்து பண்பாடு தளவில் தனது இனத்துக்கு செய்கிற துரோகம்னு நான் கருதுறேன்.
நான் வந்து தமிழ் தான் சார் படிச்சுட்டு இருக்கிறேன். 2ஆம் ஆண்டு படிச்சுன்னுக்கிறேன். நான் வந்து பொது இடங்கள்ல என்னோட தமிழ், அதாவது தூய தமிழ் சொற்களை வந்து பயன்படுத்தினா வச்சுக்கோங்க, என்னை வந்து குரு குருன்னு பார்க்குறாங்க. அதாவது வேற்று மொழி சொல்லை வந்து பயன்படுத்துகிறவங்கள வந்து குருவாக பார்க்குறாங்க. ஆனால் தாய்மொழியில் பேசுகிற என்னை வந்து குரு குரு குருன்னு பார்க்குறாங்க சார். அது வந்து இன்றைக்கும் நிதர்சனமான உண்மை அதுதான் சார்.
சமூக பொறுப்புன்னு சொன்னீங்க இல்லையா, இடஒதுக்கீடு சம்பந்தமா இளைய தலைமுறை ஒரு சரியான விழிப்புணர்வோடு இல்லை சார். அவங்க சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, இடஒதுக்கீடு சமூக நீதி குறித்து தவறான புரிதலை வைத்திருக்கிறார்கள். அந்த இடத்துல என்ன சொல்லிடுறாங்கன்னா, சாதிகள் இல்லை நாங்கள் எல்லாம் ஒண்ணுங்கிறாங்க இல்லையா, அந்த இடத்துல சாதிகளின் அடிப்படையில் எப்படி இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டது, தமிழ்நாடு இன்றைக்கு இந்தியா முழுவதற்கும் சமூக நீதிக்கு எப்படி வந்து ஒரு முன்னு உதாரணமாக இருக்கிறது, இது பற்றிய வரலாற்றுலாம் அவங்க தெரியாது. சமூக உணர்வோடு இருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய தமிழ் மண்ணினுடைய இடஒதுக்கீடு சமூக நீதி குறித்தெல்லாம் அவர்களுக்கு தெரியாது. அது குறித்து நாங்கள் சொல்லும் போது அவர்களுக்கு அறிவுரை பிடிக்கவில்லை.
இப்போ இண்டிபெண்டன்ஸ் டேக்கு ஒரு வீடியோ வந்தது.
வாட்ஸ்அப்பில். அதில் வந்து ஏஆர் ரஹ்மானோட வந்தே அந்த சாங் வந்து 3 பசங்க பெல்லி டான்ஸ் மாதிரி அந்த கொடியோட கலர் ட்ரை கலரை போட்டுட்டு ரொம்ப பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு டான்ஸ், ஒரு மாதிரி ஆக்வர்டாக இருந்தது.
தேசிய கொடியா அதான் அந்த நாட்டுப்பற்று அப்படின்னு என்னன்னே தெரியாம அது ஒரு விளையாட்டுத்தனமாக அதை செய்யறது.
இப்போ ரீசெண்டாக ஒரு நியூஸ் வைரல் ஆச்சு. அப்பார்ட்மெண்ட்ல இருந்து ஒரு குழந்தை கீழே விழுந்தப்போ அந்த அம்மாவை ஃபுல்லாக அக்யூஸ் பண்ணி she committed suicide. So அதுக்கு ரீசன் வந்து அவங்களுக்கு கிடைச்ச கமெண்ட்ஸ். அது யார் பண்ணுறா? Judgmental people. Majority of the youngsters are not judgmental. ஆனால் யார் ஜட்ஜ்மெண்டலாக இருக்கா? இப்போ public and personal nuisance.
உங்களுக்கு எப்படி ஜட்ஜ்மெண்ட் இல்லைன்னு சொல்றீங்க?
Sir, public nuisance maybe நாங்கள் பண்ணலாம் சார். பட் பர்சனல் நியூசன்ஸ்ன்றது மோஸ்ட்லி அங்கேருந்து தான் சார் இங்கே வருது. சே ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் கிராப் டாப் போடுறேன், என்னோட பேரண்ட்ஸ் ஒத்துக்கிட்டாங்கனாலும் ஆப்போசிட்ல குரூப் ஆஃப் லேடிஸோட ஒரு அப்ஜெக்டிஃபைங் கேஸ் வந்து போகுது சார் என்னோட கான்ஃபிடென்ஸை ஷேட்டர் பண்ணுறதுக்கு. அதெல்லாம் அவங்க பண்ணுறப்போ அது பிரேக் பண்ணுது இல்லை சார்.
ஜட்ஜ்மெண்டல்ங்கிறது வந்து ரெண்டு பேர் தான் மாற்றணும்னு சொல்றேன். நீங்க பண்ணாலும் தவறு தான், அவங்க பண்ணாலும் தப்பு தான். இவங்க மாத்திக்கணும்னு சொல்ற ஒரு விஷயம் என்ன? இப்படி சொன்னா நான் கேட்டுப்பேன் சார்.
ட்ரஸ்ட் பண்ணா எங்களுக்கு இன்னும் கூட கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் நிறைய வரும். They can sit with us and talk like friends. So அந்த ஹெல்தி கான்வர்சேஷன் இருந்துச்சுன்னா ப்ராப்ளமே இருக்காது அப்படின்றது என்னோட.
இப்போ நான் தப்பு பண்ணேன்னா என்னை கூப்பிட்டு தனியாக சொல்ல சொல்லுங்கள் சார். ஒரு 4 பேருக்கு முன்னாடி அதை சொல்ல தேவையில்ல.
சார், நம்ம இப்போ ஒரு விஷயம் புதுசாக தொடங்கும் போது நம்ம ஃபெயில் ஆயிட்டோம்னா அதை ப்ளேம் பண்ணக்கூடாது சார். சரி ஓகே விட்றா, ஃபர்ஸ்ட் டைம் தானே. ஏன்னா எல்லாருக்குமே வந்து எளிதாக.